தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. 43வது கிரிவலம் சுகந்தி அக்காவின் annamalai அடிவாரத்தில் மக்களோடு மக்களாக நான் வரும் வலம். இது ஊர்வலம் அல்ல, கிரிவலம். என்னுடைய சிவனே, தென்னாடுடைய சிவனே, எந்நாட்டவருக்கும் இறைவா, நீங்கள் தான் எல்லாருடைய கஷ்டத்தையும் நீக்கி இந்த திருவண்ணாமலை தீபத்தில் எரியும் ஜோதியை போல் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அன்பு மழையும் அளவற்ற செல்வத்தையும் அள்ளி தருவாயாக, அள்ளி தருவாயாக. ஹரிகர சுதனே அண்ணாமலையே, அண்ணாமலையே போற்றி. ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஹரி ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். எல்லாம் சிவமய மயசிவ, எல்லாம் சிவமய மயசிவ. அண்ணாமலையாரே, எந்நாட்டவருக்கும் நிறைவா, நீதாயா அந்த தமிழக மக்களுடைய நலன்களையும் வளங்களையும் நீதாயா அள்ளித்தரணும். அவர்கள் மட்டுமன்றி அனைத்துலக மக்களுடைய ஆசைகளையும் வளங்களையும் செல்வங்களையும் வந்து அவர்களுக்கு கொடுத்து வளமுடன் வச்சிருக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சுகந்தி அக்கா. என்னாடுடைய சிவனே, எந்நாட்டவருக்கு நிறைவா. ஓம் நம சிவாய. அருணாச்சல ஈஸ்வரராகிய நம்ம அண்ணாமலையார் திருத்தலங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1100 வருடங்களுக்கு முன்பு 217 அடி கோபுரம் கொண்ட அண்ணாமலையார் தீபத்தோடு ராஜராஜ சோழனால் கட்டி அமைக்கப்பட்ட மாபெரும் ஒரு சக்தி வாய்ந்த சிவனாக, அக்னீஸ்வரராக உருவெடுத்து மக்கள் இன்றும் எல்லா அனைத்துலக மக்களும் நடைபயணம் வேண்டி மக்களுக்காக சிவன் வந்து அவதரித்து அவர்களுடைய கஷ்டத்தை எல்லாம் நிவர்த்தி பண்ணி சிவன் நமக்கு அன்பையும் அருளையும் பொருளையும் வளர்ச்சியையும் அள்ளி அள்ளி கொடுத்து அவரவர் தொட்ட காரியங்களில் கெட்டது விலகி தொட்டது துலங்குமாறு நமது அண்ணாமலையார் நமக்கு கொடுத்து உள்ளார். கண்டிப்பா அன்பே சிவத்திற்கு தக்லைஃப் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அள்ளி தர வேண்டும்.
இந்த 9 எம்பியாக நமது மண்ணில் நம்மவராக மக்கள் கலைஞனாக வாழ்ந்தவர் எம்பி ஆகிறார். அதையும் அந்த அன்பே சிவத்தை இந்த அருள்மிகு annamalai சிவன் பார்த்து கொள்ள வேண்டும். அண்ணாமலையாரே, நீங்கள் தாயா அவர் கூட துணை இருந்து இங்கு மட்டுமல்ல அவையிலையும் அவர் குரல் ஒலிக்க நீங்கள் தான் பாடுபட வேண்டும். நீங்கள் தான் உறுதியுடன் கூட இருக்க வேண்டும். யா அண்ணாமலையாரே. அரகர சுதனே அண்ணாமலையே அண்ணாமலையே போற்றி. அறிவோம் நமச்சிவாயம், அறிவோம் நமச்சிவாயம். ஹரிகர சுதனே அண்ணாமலை. யாரு இவன் யாரு இவன் கள்ள தூக்கி போறானே அப்படின்ற மாதிரி பாகுபலியில வர பாட்டு மாதிரி. அரகர சுதனே அண்ணாமலையே அறியும் அண்ணாமலையே போற்றி. ஓம் ஹரி ஓம் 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 ஹரி ஓம் ஓம் ருத்ரேகம் பதேகம் வீரபத்ராய சாந்தகோம். ஓம் ஹரி ஓம் ஓம். ஒவ்வொருவருக்கும் உள்ள ஒவ்வொரு annamalai Nithish சேனலில் மக்களுடைய சந்தோஷ முகத்துடன் நடைபயணம் மேற்கொண்டு நடக்கும் அமைதி மிக்க நமது மக்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கும். இல்லை என்ற இல்லாமை ஒளிந்து மக்கள் இன்புற்று வாழ இந்த தமிழகம் செழிக்க, மற்ற மாநிலமும் செழிக்க வேண்டி வேண்டி விரும்புகிறேன், வேண்டி வேண்டி விரும்புகிறேன். 10/6/2025 இன்றுடன் என்னோட 43வது கிரிவலம் மேற்கொண்டு மக்கள் எவ்வளவு சந்தோஷமாக நம்மளும் கிரிவலம் செல்கிறோம், நமது கஷ்டத்தையும் நம்ம சிவன் ஏற்பார் என்று ஏக்கத்துடனும் அருளுடனும் பணிவுடனும் பண்புடனும் மக்கள் அமைதியாக செல்வதை பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சோதனை இருக்கும். சோதனையை தீர்த்து வைக்கும் வல்லமை படைத்த சிவன் நம்மிடமே நம்மிடமே நம்மிடமே. அந்த அருணாச்சல ஈஸ்வரர், திருவண்ணாமலை annamalai ஈஸ்வரர் தான் அதற்கு கூட இருப்பார்.
மக்கள் அலை அலையாக அமைதியோட தன்னோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி எப்படி போகிறார்கள் என்று பாருங்கள். திருவண்ணாமலை கிரிவலம் இந்த தமிழகத்தின் திருக்கைலாசம் அப்படின்னு சொன்ன நம்ம சூப்பர் ஸ்டார் அந்த வார்த்தைக்கு இணங்க மக்கள் வெள்ளமாக படையெடுத்து தன்னுடைய வசதிகளையும் சந்தோஷத்தையும் வேண்டி விரும்பி செல்கிறார்கள். மக்கள் வெள்ளமென செல்கிறதை பாருங்கள். மக்களோடு மக்களாக சுகந்தி அக்காவும் என் அன்பே சிவம் படம் தக்லைஃப் மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளி அவரை மகிழ்வித்து வரும் 9ஆம் தேதி எம்பியாக நிற்கும் எம்பி ஆகின்ற நம்மவருக்கு இந்த கிரிவலம் என்னுடைய சமர்ப்பணம். 437 அவரு ஒரு 7, நான் 77 16 77 777, நம்ம ஒரு 7 7 11 64 அப்படின்னு ரொம்ப சந்தோஷமான வருஷமா இந்த வருஷம் எல்லாருக்கும் அமையணும், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். கிரிவல பலன் இந்தியாவிற்கே கிடைக்கணும். 11 உயிர்கள் இறந்த பெங்களூர் மக்களுக்கு அமைதியை கொடுக்கணும். இந்த 11 குடும்பம் நன்மை அடையணும். அவங்க எல்லாம் சிவனடி சேரணும். கூட்ட நெரிசல்ல இறந்தவங்க அவங்களுக்கு மன நிம்மதியும் அவங்க குடும்பத்திற்கு தாங்கும் சக்தியையும் என் சிவன் கொடுக்கணும். மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா அக்னி தீர்த்த குளம் அமைந்து இருக்கிற கோவில், அதற்கு அப்புறம் நம்ம பிள்ளையாரப்பர் அக்னி தீர்த்த மண்டபம்.
நம்ம விநாயகர் பெருமக்கள், பிள்ளையார் இல்ல வந்தான் ஆள.
போங்க, நாங்க வரோம்.
பிள்ளையார் கோயில் எப்பயும் எல்லாரும் இங்கதான் திருஷ்டிக்கு கயிறு கட்டுவாங்க. நம்மளும் இங்கதான் வந்து எல்லா கிரிவலமும் கயிறு கட்டுவோம். அவ்வளோ ஸ்பெஷலான நம்ம பிள்ளையார் ஐயா, நம்ம கணபதி ஐயா. கணபதி பதே. அக்னி ஸ்ரீ அக்னி விநாயகர் ஆலயம் அப்படியே ஆப்போசிட் தீர்த்தம், அப்படியே மண்டபம். இந்திரலிங்கம் அது நடைபயணம் ஸ்டார்ட்லயே வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷா இருந்ததால நம்ம எடுக்க முடியல. இது அக்னி லிங்கம் ரெண்டாவது. அதற்கு அப்புறம் நம்ம காளியம்மா, காளியாத்தா கோயில் எலுமிச்சம்பழம் சூடம் சுத்தி மக்கள் அவங்க வேண்டுதலையை நிறைவேற்றும் வல்லமை படைத்த காளியாத்தா கோவில். கம்மி காளிமா கோயிலுக்கு எலுமிச்சம்பழம் நம்ம வாங்கியாச்சு. மக்களோட வேதனையை அம்மாவிற்கு சூளத்தில் ஏற்றி எல்லோரும் திருஷ்டி சுத்திக்கிறத பாருங்க. நம்ம காளியாத்தா கோயில்ல இது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு.
ನೀವೇ ಓಡಿಸ್ಕೊಳ್ತೀರಾ?
எல்லாரோட மனநிலையும் சீர்படுத்தும்.
ಸುತ್ತಬಿಟ್ಟು ನಾವೇ ತಗೊಂಡ್ ನಾವೇ ಇಟ್ಕೋಬೇಕು. ನಿಂಬೆಹಣ್ಣು ಎಷ್ಟು ಕೇಳಿ.